ஒரு பரபரப்பான சந்தை நகரத்தில் மதன் என்பவர் வியாபாரம் செய்து வந்தார். அவர் தானியங்கள், மசாலா பொருட்கள் மற்றும் அருகிலுள்ள கிராமங்களிலிருந்து வரும் பொருட்களை விற்பவர். ஆனால் மற்றவர்களைப் போலல்லாமல் மதன் அனைவரின் பொருட்களையும் தன் சொந்த பொருட்களாகவே கையாளுவார். விவசாயிகள் பெரும்பாலும் தங்கள் விளைபொருட்களை விற்க அவரிடம் விட்டுச் சென்றனர். அவர் அதை கவனமாக அளந்து பாதுகாப்பாக சேமித்து வைத்து அவர்களுக்கு நேர்மையான வருமானத்தை அளித்தார். ஒரு நாள் ஒரு பணக்கார தொழிலதிபர் நகரத்திற்கு வருகை தந்தார். மதன் அரிசி விற்பதைக் கண்டு அவரிடம் ஒரு ஒப்பந்தத்தை செய்ய எண்ணி, நீங்கள் என் அரிசியை மட்டும் விற்று உள்ளூர் விவசாயிகளை புறக்கணித்தால் நான் உங்களுக்கு இரட்டிப்பு விலையை தருகிறேன் என்று கூறினார். ஆனால் மதன், விவசாயிகள் என்னை நம்புகிறார்கள். நான் அதை தங்கத்திற்காக விட்டுவிட மாட்டேன். மேலும் விற்பனையாகும் வரை அவர்களின் பொருட்கள் எனது பொருட்கள். அதுதான் உண்மையான வர்த்தகம் என்று கூறி ஒப்பந்தத்தை மறுத்தார். தொழிலதிபர் சிரித்துவிட்டு நடந்தார். பின்னர் நகரத்தை வெள்ளம் தாக்கியது. பல கடைகள் அழிக்கப்பட்டன. ஆனால் மதன் விவசாயிகளின் அனைத்து விளைபொருட்களையும் ஒரு உயரமான கிடங்கில் வைத்திருந்தார். வெள்ளம் வடிந்த போது விவசாயிகள் தங்கள் பொருட்கள் பாதுகாப்பாக இருப்பதைக் கண்டு மதனின் கவனிப்புக்கு நன்றி கூறி, நீங்கள் வெறும் வியாபாரம் செய்யவில்லை, எங்கள் உயிரை பாதுகாத்தீர்கள் என்றனர். விரைவில் மதனின் பெயர் வெளியூர்களிலும் பரவியது. பொருட்களுக்காக மட்டுமல்ல, நம்பிக்கைக்காகவும் அதிகமான மக்கள் அவரிடம் வந்தனர். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செயின். பிறர் பொருளாக இருப்பினும் அதனை தன் பொருளைப் போலவே கருதி நேர்மையுடன் வாணிகம் செய்தலே வணிக நெறி எனப்படும் என்பதை மதனின் கதை உணர்த்தியது.